Spotlight நேயர்களுக்கு வணக்கம். இடியாப்ப சிக்கலில் மாட்டிக்கொண்டு முழித்துக் கொண்டிருக்கின்றார் தளபதி வெற்றி கழகத்தினுடைய தலைவர் தளபதி விஜய் அவர்கள். விஜய் அவர்கள் கெடுத்ததே வந்து இந்த ஆதவ் அர்ஜுன் தான். கரூர்ல நாற்பத்தோரு பேர் மரணமானதை தமிழ்நாடு லெவல்ல விட்டுருந்தாக்கா விஜய் இன்னைக்கு தப்பிச்சு வெளியே வந்திருப்பார். ஆனா சிபிஐ என்கொயரி தான் வேணும்னு அட்டம் புடிச்சு இந்த ஆதவ் அர்ஜுன் போய் விஜய் இப்ப சிக்க விட்டுட்டார். விஜய் இப்போ இடியாப்ப சிக்கல்ல மாட்டிக்கிட்டார். ஒண்ணுக்கும் ஒரு பக்கம் இடியும்பாங்க, மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் அடியும்பாங்க. இப்ப மத்திய அரசாங்கத்தையும் எதிர்த்து பாசிசம் பாஜகன்னு பேசினாரு, திராவிட முன்னேற்ற கழகத்தையும் தமிழ்நாட்டில் எதிர்த்தாரு. இப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து கிடுக்குப்பிடி போட்டு ரெண்டு பக்கம் இடிக்கிறாங்க. எந்த பக்கமும் தப்பிச்சு போறதுக்கு வழி இல்லாம செக்மேட் விஷயத்துல இப்பொழுது விஜய் அவர்கள் மாட்டிக்கொண்டு விழித்துக் கொண்டிருக்கின்றார். இப்ப சிபிஐ டெல்லியில வர சொல்லி டெல்லிக்கு போயிருக்காரு விசாரணைக்கு. உடனே ஒரே நாள்ல விசாரணை முடிச்சு நீங்க புதுமா பிள்ளையாட்ட போயிட்டு வாங்களா, அவங்கள அனுப்ப மாட்டாங்க. இப்போ அந்த விசாரணைக்கு முன்னாலேயே அந்த பிரச்சாரத்துக்கு பயன்படுத்திய கேரன் வேற கரூர்ல வேற கொண்டு வந்து டிரைவரை போட்டு நோண்டி நொங்கு எடுத்து விட்டாச்சு. இப்ப சாதாரணமாக இருக்கக்கூடிய பஸ்ஸை விட இந்த கேரவன் வேன் விஜய் பயன்படுத்திய பஸ்ஸினுடைய நீளமும் அதிகம், அகலமும் அதிகம். அப்ப அந்த ரோடு குறுகலா நடந்தா, குறுகலா நடத்துல இந்த பஸ் போறப்போ ரெண்டு பக்கம் ஜனங்கள் நெரிசல் ஏற்படும். அதுதான் சிபிஐ முக்கிய காரணமா தற்சமயம் எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். இப்ப ஜனநாயகம் படம் ரிலீஸ பார்ப்போம். இந்த ஜனநாயகம் படம் ரிலீஸுக்கு முன்னாடி ஆடியோ லான்ச்சுக்கு மலேசியாவில் போய் வெற்றிகரமா முடிச்சிட்டு வந்தார். வந்த பிற்பாடு மத்திய அரசாங்கத்தையும் மாநில அரசாங்கத்தையும் ஒரு கேனையில ரெண்டு பேரும் நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்ப ஜனநாயகம் படத்துல வந்து ஒரு படம் தயாரிச்சு முடிச்சு சென்சார் சர்டிபிகேட் போயிட்டு வெளியே வர்றதுன்னு சொன்னா அறுபத்தெட்டு நாள் காலக்கெடு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல தான் இந்த சினிமாவில சென்சார் போர்டு உருவாக்குறாங்க. இந்த சென்சார் போர்டு மத்திய அரசாங்கத்தினுடைய கண்ட்ரோல்ல வந்துருது. இப்ப இந்த சென்சார் போர்டு இருக்கக்கூடிய குழுவினுடைய ஒரு உறுப்பினர் இந்த படம் வன்முறையை தூண்டுவதாக இருக்கின்றது அப்படின்னு சொல்லி அதை நிறைய இடத்த கட் பண்ணி அனுப்புங்கன்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ ஒரு படத்தை கட் பண்ணி அனுப்புறேன்னு சொல்லி சொன்னா அந்த படத்தை தயாரிப்பாளர் கொண்டுகிட்டு போய் அவங்க என்ன இடம் வேண்டான்னு சொன்னாங்களோ அந்த எல்லாம் வேண்டான்னு சொல்லி கட் பண்ணிட்டு பதினாலு நாள் கழிச்சு தான் கொண்டுகிட்டு வந்து எங்க சென்சார் போர்டில் கொடுக்கணும். அந்த சென்சார் போர்டு அந்த கட் பண்ணதை பதினாலு நாள் அவகாசம் எடுத்து அதுக்கு பின்னாலதான் ரிசல்ட் சொல்லுவாங்க. இவங்க போட்டு அர்ஜென்ட் பண்றாங்க. அர்ஜென்ட் பண்ற சமயத்துல அவங்க சட்டப்பிரகாரம் செய்யறதுக்குண்டான நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ஒரு சென்சார் சர்டிபிகேட் ஓகேன்னு சொல்லிட்டாக்கா அந்த சேர்மேன் சர்டிபிகேட் கொடுக்க மூணு நாள் கேப் வேணும். மூணு நாள் கொடுத்தோடனே கொடுக்கணுங்கிறது இல்ல, மூணு நாள் கழிச்சு கொடுப்பாங்க. இவங்க அவசரப்பட்டு தான் ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அவசரப்பட்டு கோர்ட்ல உயர்நீதிமன்றத்துல ஒரு வழக்கு தொடர்றாங்க. அந்த வழக்குல தொடர்றப்போ அந்த நீதிபதி ஜனநாயகன் படத்தை பத்தொன்பதாம் தேதிக்கு திரையிடலாம்னு சொல்லி காலையில் ஒரு உத்தரவு பிடிக்கிறார். ஆனா அந்த உத்தரவை அப்படியே அமுல்படுத்தணும்னு சொல்லியிருந்தா கூட நான்கு நாட்கள் அவங்க டைம் எடுத்துக்குவாங்க. இருந்தாலும் சென்சார் போர்டு அப்பீலுக்கு போகுது. அப்பீலுக்கு போன எதா இருந்தாலும் இருபத்தொன்னாம் தேதிக்கு மேல பாத்துக்கலாம்னு சொல்லி கோர்ட் உத்தரவு கொடுத்துருச்சு. இப்போ ஜனநாயகன் படம் பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ண வேண்டிய படம், தொண்டர்கள்லாம் ஆவலா எதிர்பார்த்து கொண்டிருந்தாங்க. ஆனால் அந்த படம் வெளிவராததற்கு காரணம் முழுக்க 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 விஜய். விஜயும் விஜயை சுற்றி இருக்கக்கூடிய அந்த கைத்தடிகள் தான். எல்லா புத்திசாலி நினைச்சிருந்தான். ஐஆர்எஸ் ஐஆர்எஸ் இருக்கக்கூடிய அருண்ராஜ், ஆதவ் அர்ஜுன், இவங்க நிர்மல் குமார் எல்லாம் சேர்ந்து எல்லாம் மெத்த படிச்சவன் தான். சட்டத்தை என்னன்னு பாக்குறது இல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல உலக சுற்று வாலிபனுக்கு இதே பிரச்சனை தான் திராவிட முன்னேற்ற கழகம் கொடுத்தது. எம்ஜிஆர் கட்சியிலும் தூக்கி எறியப்பட்ட பின்னால்தான் உலகம் சுற்று வாலிபன் எடுக்கிறாங்க. அந்த உலகம் சுற்று வாலிபன் படம் தமிழ்நாட்டுல திரையிட்டா மதுரையில் இருக்கக்கூடிய மேயர் முத்துங்கிறவரு நான் சீலை கட்டிட்டு போறேன்னு சொல்லி சொல்லி முடிச்சிட்டார். ஆனா அந்த சமயத்துல எம்ஜிஆர் கூட இருந்தவர்கள்ல பழனி பாபா அவர் தான் அந்த படத்தை கொண்டுட்டு வர்றதுக்கு மிக முக்கிய காரண கர்த்தாக விளங்கியவர். இந்திரா காந்தியோட நெருக்கமா இருந்தவர் தான் பழனி பாபா. எம்ஜிஆர் கூட நெருக்கமா இருந்தார். எம்ஜிஆர் அவர்களை ராமச்சந்திரா என்று உரிமையோடு பெயர் சொல்லி அழைக்கப்பட்டவர் தான் இந்த பழனி பாபா அவர்கள். அந்த அளவுக்கு எம்ஜிஆர் கிட்ட செல்வாக்கு இருந்தாங்க. பழனி பாபாவே சொல்லி இருக்கிறார், பழனி பாபா எம்ஜிஆர் வரிசையில் இந்த படத்தை ரிலீஸ் பண்றதுக்குலாம் கருணாநிதி வந்து இந்த புளோரைடுல கெமிக்கல் ஊற்றி கொ கொலாப்ஸ் பண்ணிடுவான், இது ஏதோ ஒன்று பண்றோனுங்கிறப்போ பழனி பாபா அவர்கள் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய கவர்னர் முதலமைச்சர்கள்லாம் இந்திரா காந்தியோடு இருக்கிறப்ப நம்ம நெருக்கமா இருந்ததுனால மகாராஷ்டிராவுக்கு எடுத்துக்கிட்டு போய் பாம்பேவில வந்து அந்த படத்தை எல்லாம் கலர் பண்ணி அங்கேயே சர்டிபிகேட் எல்லாம் வாங்கி கொண்டு வந்து தமிழ்நாட்டை ரிலீஸ் பண்ணதா தான் சரித்திரம். ஆனா இந்த செங்கோட்டையன் கூட போய் சேர்ந்தார் இல்லையா, ஐம்பத்தி மூணு வருஷ அரசியல் வாழ்க்கை எம்ஜிஆரோட பின்னி பிணைஞ்சான் இருக்கிறார் இல்லையா, உலகம் சுற்று வாலிபனுடைய நிலைமையை விஜய்க்கு எடுத்து சொல்லி இருக்கணும். இவரும் போய்தான் அவரோட சேர்ந்து அந்த கெட்டு குட்டிச்சேவர் பண்றதுல செங்கோட்டையனோட பங்கும் பெரும் பங்கு. இவர் சொல்லணும் இல்லையா, அந்த மாதிரி தலைவர் படம் வர்றதுக்கு பல சிக்கல் ஏற்பட்டது. அதுக்கு கூட இருக்கிறவங்க பழனி பாபா புத்திசாலியா இருந்தாரு, அவர் போய் இருந்து அங்க கையிலையும் காலில் விழுந்து போட்டு படத்தை ரிலீஸ் பண்ணாங்க, அவர் சக்சஸ் பண்ணாங்க. சொல்றது யார் சொல்லியிருக்கணும்? இந்த எம்ஜிஆரோட அண்ணா திமுக இருந்து நான் ஐம்பத்தி மூணு வருஷம் அரசியல் வாழ்ல நான் சீனியர் மோஸ்ட் பர்சனா இருக்கான்னு சொல்றா இல்லையா அந்த செங்கோட்டைய.
புத்துமதி சொல்லி இருக்கணும். இந்த அவசர குடுக்கைகளுக்கு ஆதவ் அர்ஜுனுக்கு, நிர்மல் குமாருக்கு, ஐஆர் எஸ் அருண்ராஜுக்கெல்லாம் புத்துமதி சொல்லியிருக்கணும். இப்படி போனா தான் நடக்கும்னு சொல்லிச்சோம். அந்த அளவுக்கு இவங்களுக்கு வைக்கணும் இல்ல, அவங்களுக்கு வைக்கணும் இல்ல. இப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து குட்டிச்சவுறு வண்டி இப்ப விஜயை சிக்கல் விட்டாங்க. இப்ப விஜய் வந்து அடுத்து போ விஜய் கூட்டணி என் கட்சியில சேர்றேன்னு சொல்றதே தவறு. நான் தனிப்பட்ட முறையில நின்று ஜெயிச்சு ஆட்சி பிடிக்கிறேன்னு சொல்லணும். எங்கோட கூட்டணி சேரலாம் வா வான்னு சொன்னா கட்சி வளரவில்லை என்பதான அர்த்தம். கட்சி வலுவா இருக்குதுன்னு வாயத்தோட சொல்லிட்டு உட்கார்ந்துருக்காங்க. ஆதவ் அர்ஜுன் சொல்றாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி பிடிச்சவன்னு சொல்றாங்க, ஆட்சி தனியாவே பிடிக்கும்னு சொல்றாங்க. தனியாவே பிடிக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுன் இப்படி பிரகடனப்படுத்திட்டு இருக்கிற ஆதவ் அர்ஜுன் எதுக்காக எங்களோட ஒத்த கருத்துள்ள கூட்டணி சேருங்க கூட்டணி சேருங்கன்னு சொல்லி சொல்றாரு? தேவைப்பட்டவன் தானா கிட்ட வந்து சேர்றான், தேவையில்லாத விலகி போகிறான். இப்ப கடைசியா இழுத்து போட்டது வந்து கொங்கு மண்டலத்தை வந்து வலுப்படுத்தலாம்ங்கிற மாதிரி செங்கோட்டையன் இழுத்து போட்டாங்க. அது ஒண்ணு புஸ்வானமா போச்சு. இப்போ விஜயனுடைய நிலைமை ரொம்ப மோசமான சூழ்நிலை இருக்குது. என்னைக்குனாலும் திகாருக்கு போகக்கூடிய சூழ்நிலையில தான் அந்த கரூருடைய மரணம் நிரூபிக்கப்படுவதற்கு அந்த சிபிஐ எத்தனை கைங்காரியம் பண்ணுமோ அத்தனை கைங்காரியம் பண்ணுவாங்க. கைங்காரியம் பண்ணி விஜய் அரசியல் கெட்ட நேரம்னு சொல்லி பல ஜோதி இந்த ஜாதகம் ஆளுடம் படிக்கிறவங்களாம் சொல்றாங்க. இப்ப சனி குருவோட சேர்ந்து இருக்கிறான், இப்ப இந்த காலகட்டம் உனக்கு கட்சி ஆரம்பிச்சே தப்பு, எதா இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒன்பதாவது மாசத்துக்கு மேலதான் நீங்க ஏதாவது பண்ணியிருக்கோம்னு சொல்லி எல்லாரும் சொல்லியிருக்காங்க. சொல்லியிருக்கிறப்போ அந்த கூட இருக்கிறவனால கூட இருக்கிறவங்க கட்சியில் இல்லை, எல்லாம் பல்வேறு கட்சியிலிருந்து போய் மானம் கட்டு மரியாதை கட்டு போய் இருந்தா விஜய்கிட்ட வந்து சேர்ந்துக்கிட்டாங்க. இப்ப விஜயும் திக்கு தெரியாத காட்டுல இருக்கிற மாதிரி விஜய் இருக்கிறார். இப்போ இப்ப சிபிஐக்கு போறதுக்கு இவங்க வரலிங்கிற மாதிரி சொல்றப்ப அவங்க கம்பல்சரியா வரணும், வழக்கறிஞர் வரணும், நேர்ல வந்துட்டாங்க. இப்ப நேர்ல போய் உட்கார்ந்து இருக்கார் விஜய். இப்ப பின்னால பாருங்க, விஜய் அங்கிருந்து வெளியே வரக்குள்ள கசங்கி புழிஞ்சுதான் வெளியே விடுவாங்க. வந்த உடனேயோ இந்த டென்ஷன் தீக்கிறதுக்கு விஜய்க்கு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது நாள் கால கால அவகாசம் தேவைப்படும். ஜனநாயக படம் ரிலீஸ் ஆகலன்னு சொல்லி விஜயனுடைய ரசிகர்கள் எல்லாம் கொந்தளிச்சிருக்கணும். தமிழ்நாட்டுல அங்கங்க ஆர்ப்பாட்டம் நடத்தி தமிழ்நாட்டை ஸ்தம்பிக்க வச்சிருக்கணும். அந்த அளவுக்கு விஜய் ரசிகர்களுக்கு தெம்பும் திராணியும் இல்லை. சும்மா கூட்டம் போட்டா கம்பத்து மேல ஏறுறது, விசில் அடிக்கிறது, ஓடுறது, ஒடியாடுறது, டிவிக்கே டிவிக்கேன்னு கத்துறதான். படத்தை ஓட்ட விடோன்னு சொல்லி சத்தம் போட்டு பண்ணியிருந்தா இன்னைக்கு ஜனநாயகனுக்கு தமிழ்நாட்டிலேயே முற்றுப்புள்ளி வச்சிருப்பாங்க. நீங்க கர்நாடகாவை நினைச்சு பார்க்கணும். கர்நாடகாவில் இருக்கக்கூடிய வாட்டாள் நாகராஜ் இதே சூழ்நிலை வந்திருந்தா கர்நாடகா மாநிலத்துக்குள்ள எந்த தியேட்டர்லயுமே எந்த படமும் ஓடாத அளவுக்கு பண்ணியிருப்பார். அந்த அளவுக்கு சர்வ வல்லமை படைத்தவர் தான் வாட்டாள் நாகராஜ். தமிழக பிரச்சனையை பார்த்திருப்பீங்க. வாட்டாள் நாகராஜ் தலைமையில தான் போராட்டம் நடக்கும். அவர் என்ன சொல்றாரோ அதுதான் அங்க கர்நாடகாத்துல சட்டம் வச்ச மாதிரி. இப்ப விஜய் ரசிகர்கள் என்ன பண்ணி இருக்கணும், இந்த ஆதவ் அர்ஜுன் மத்தவங்க எல்லாம் விஜய் ரசிகர்களுக்கெல்லாம் சொல்லி இருக்கணும், இந்த மாதிரி நம்ம தலைவரோட ரிலீஸ் ஆகலன்னு சொன்னையும் தொண்டர்கள் எல்லாம் தானாக முன் வந்து ஒவ்வொரு தியேட்டருக்கும் முன்னால் ஒரு பத்து பத்தாயிரம் பேர் கூடி ஒரு பிரச்சனை பண்ணி தமிழ்நாடு முழுக்க ஸ்தம்பிச்சிருக்கும். இந்த உள்நாட்டு போராட்டம் ஆரம்பிக்கிற மாதிரி இருந்திருந்தா தமிழக அரசும் கவனிச்சிருக்கும், மத்திய அரசாங்கம் கவனிச்சிருக்கும். இதுக்கு நீங்க சென்சார் போர்டுக்கும் போக வேண்டியதில்லை, மற்ற போய் கோர்ட்ல நீங்க தீர்ப்பு வாங்க வேண்டியதில்லை. எங்க படத்தை ஏன் ரிலீஸ் பண்ணல, நீங்க தமிழ்நாட்டுல எந்த படம் ஓட்ட விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு போராட்டத்தை ஆரம்பிச்சிருந்தா விஜய் ரசிகர்கள் இந்த பிரச்சனையை கையில் எடுத்திருக்க வேண்டும். தலைவர்னால முடியல, விஜய் ரசிகர்கள் நாங்க கையில் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி கையில் எடுத்து தமிழ்நாடு முழுக்க ஒரு போராட்டம் பண்ணியிருந்தாங்கனாக்கா கோர்ட்டு உத்தரவு கொடுத்துருக்கிற ஒரு வாய்ப்பு இருக்கும். ஓ, தமிழ்நாட்டுல வந்து சட்ட ஒழுங்கு சீரழிஞ்சு போயிரும் அப்படிங்கறக்காக சொல்லியிருப்பாங்க. இந்த பயந்தாங்கோலி கட்சிகளை வச்சுக்கிட்டு விஜய் வந்து இன்னும் கஷ்டப்படுவார் பாருங்க. நேரம் நடத்தி முடிச்சிருந்தா தான் விஜய் ரசிகர்கள் தலைவரை வந்து தூக்கி பிடிச்ச அர்த்தம். இப்ப தொங்க விட்டுட்டு முடிச்சுக்கிட்டு உட்கார்ந்து இருக்கிறாங்க. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.